தமிழன் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் அரசியல் அரிச்சுவடி.
தமிழதிகாரம்.
அரசு என்பது வேறு, அதிகாரம் என்பது வேறு. மக்களாட்சி நடைபெறும் நாட்டிலும் அதற்குட்பட்ட மாநிலங்களிலும் அரசு என்பது தேர்தலின் மூலம் அமைக்கப்படுகிறது. அதன் காலம் 5 ஆண்டுகளே. ஆனால் அதிகாரம் என்பது காலவரம்பற்றது. அந்த அதிகாரம்தான் எந்த அரசையும் இயக்குகிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அதிகார மையம் இருக்கும். அதுவே நிழல் அரசாக, நிரந்தர அரசாக செயல்படும். அந்த அதிகார மையம் என்பது அந்தந்த மாநிலத்தின் மொழி பேசும் மக்களின் ஆதிக்கவாதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கும். கர்நாடகம், கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழி பேசும் மக்களிடம்தான் அந்த அதிகார மையம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை என்பதுதான் உண்மை. கடந்த 800 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் அதிகார மையமாக தமிழர்கள் ஒருபொழுதும் இருந்ததில்லை. சோழர்கள் ஆட்சியும் பாண்டியர்கள் ஆட்சியும் முடிவுக்கு வந்த பிறகு இங்கே ஆட்சிக்கு வந்தது விஜயநகர பேரரசு. அதில் 2 குடிகள் இருந்தார்கள். முதல் குடி கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டிருந்தார்கள். அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட காலத்தில்தான் தமிழிசை கர்நாடக இசையாக்கப்பட்டது. இது வெறும் மொழி மாற்றம்தான் என்று நினைத்து விடாதீர்கள். பழங்காலத்திலிருந்து இசையை தொழிலாக கொண்டு வாழ்ந்த தமிழ் மக்கள் குடிகள் ஏராளமாக இங்கே இருந்தார்கள். அந்த குடிகள் அனைத்தும் விஜயநகர பேரரசு காலத்தில் அழித்தொழிக்கப்பட்டு கன்னடர்கள் மற்றும் பார்ப்பனர்களிடம் இசைத்தொழில் ஒப்படைக்கப்பட்டது. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட மன்னர்களுக்கு பிறகு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மன்னர்களிடம் விஜயநகர பேரரசு வந்தது. இசைத்தொழிலில் ஈடுபட்டிருந்த கன்னடர்களும் பார்ப்பனர்களும் தெலுங்கு மன்னர்களை மகிழ்விப்பதற்காக தெலுங்கு கீர்த்தனைகளை உருவாக்கினார்கள். இதை போன்ற மாற்றங்கள் அனைத்து துறைகளிலும் நடைபெற்றன. தொழில், நிர்வாகம், வேளாண்மை என அனைத்தையும் தமிழர்கள் இழந்தார்கள். கோயில்களில் பொறுப்பில் இருந்த தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பண்டாரம் என்கிற பதவியில் இருந்த தமிழர்கள்தான் கோயில்களை நிர்வகித்து வந்தார்கள். அக்காலத்தில் மதிப்பு மிக்கதாக இருந்த பண்டாரம் என்கிற சொல்லின் இன்றைய நிலை என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி நலிவுற்று முடிவுக்கு வந்த பொழுது அவர்களின் கீழ் நிர்வாகத்தில் இருந்த நாயக்கர்கள் ஆட்சியை கைப்பற்றி கொண்டார்கள். நாயக்கர்களின் ஆட்சி காலத்திலும் தமிழர்கள் மூன்றாம் தர மக்களாகவே வாழ வேண்டியிருந்தது. அந்த நிலையே இன்று வரை தொடர்கிறது. அதனால்தான் இங்கே திராவிடம் என்கிற பெயரில் கழகங்கள் தோன்றி ஆட்சியை பிடிக்க முடிந்தது. தமிழ்நாட்டில் அதிகார மையமாக நாயக்க தெலுங்கர்கள் தொடர்ந்ததால் தான் தமிழர் என்கிற பெயரில் கழகங்கள் தோன்றாமல் திராவிடர் என்கிற பெயரில் கழகங்கள் தோன்றின. அதை போல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டில் மூன்றில் ஒரு பங்கு நிலம் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் தாரை வார்த்து வழங்கப்பட்டதற்கும் இந்த அதிகார வர்க்கம்தான் காரணம். அதிகார வர்க்கத்தின் அதிகாரம் எப்படிப்பட்டது என்பதை அறியாத அப்பாவி தமிழர்கள் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது காங்கிரஸ் ஆட்சிதானே நடந்தது, அதுதானே இதற்கெல்லாம் காரணமாக இருக்க முடியும் என அப்பாவித்தனமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மொழிவாரி மாநில உருவாக்கத்துக்கான பேச்சுவார்த்தைகளில் தமிழ்நாட்டின் சார்பாக பொறுப்பு வகித்தவர்கள் தமிழர்கள் இல்லை, மலையாளிகளும் தெலுங்கர்களும் தான். மக்களாட்சி தொடங்கிய பிறகும் திராவிட போர்வைக்குள் இருக்கும் நாயக்க வாரிசுகளான தெலுங்கர்களிடம்தான் தமிழ்நாட்டின் அதிகார மையம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதிகார மையம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் பார்ப்பனியமும் ரகசியமாக கைகோர்த்திருக்கும் என்பதோ பேருண்மை. இங்கே தமிழுக்காக குரல் கொடுப்பவர்களை அழித்தொழிக்கிற வேலையை காலம் காலமாக கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருக்கிறது திராவிட தெலுங்கு அதிகார வர்க்கம். அதனால்தான் தமிழர்கள் தொடங்கிய கட்சிகளுக்கெல்லாம் சாதி கட்சிகள் என்கிற முத்திரைகள் குத்தப்பட்டன. இதை புரிந்து கொள்வதுதான் தமிழன் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் அரசியல் அரிச்சுவடி. தமிழ்நாட்டின் அதிகார மையத்தை தமிழர்கள் கைப்பற்றும் பொழுதுதான் தமிழ்நாட்டின் ஆட்சியை தமிழர்கள் பிடிக்கிற வாய்ப்பு ஏற்படும். அப்பொழுதுதான் தமிழர்களின் பொற்காலம் தொடங்கும்.
தமிழதிகாரம்.